கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வந்து 17 வரை. நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவஜந்துகளுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமி மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவங்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமி மேல் உள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவோடே சொன்னார். இந்த வசனத்தை படிப்போம்னா, ஜலப்பிரளயம் முடிஞ்சு வரும்போது பூமி ஃபுல்லாக உலகத்தில் மனுஷன் அழிச்சு, உலகத்தை ஃபுல்லாக தேவன் அழிச்சுவார். அழிச்ச பிறகு அவர் மனசில் நினைப்பார், என்ன நம்ம இப்படி மனுஷனை ஒருமிக்க அழிச்சிட்டோமே அப்படின்னு ஒரு வருத்தப்படுவார். ஆக்சுவலாக வருத்தப்பட்டு மனிதனோடு உடன்படிக்கை பண்ணார். இனிமேல் நான் பூமியை உள்ள அழிக்கிறதுக்கு மேகத்தை வருவிக்கும் போது இந்த வில் வரும், வானவில் வானத்தில் வரும்போது அது வந்து உடன்படிக்கை, நான் இனி அழிக்க மாட்டேன், ஒருமிக்க மக்களை அழிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அடையாளம் தான் வானவில் ஆக்சுவலாக அப்படின்னு ஒரு கதை சொல்லுவார். அப்போது இனி வரும் காலத்தில் அப்போ கண்டிப்பாக உலகம் வந்து தண்ணினால் அழியாது. ஏன்னா அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கார் ஆக்சுவலாக, இனிமேல் அவர் தண்ணி அழிக்க மாட்டாருன்னு இருக்குது. ஸோ ஒரு அழிவு வருது, அதில் உடன்படிக்கை பண்ணார், அதுக்கப்புறம் வேலை. நம்ம வாழ்க்கையிலும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து எவ்வளோ வாழ்க்கை பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் கர்த்தர் உங்களோட உடன்படிக்கை பண்ணுவார்னால் எந்த பிசாசும் கிரியைகளோ எந்த சுச்சுவேஷனோ எதுவாக இருந்தாலும் அதுக்கு மேலே உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆக்சுவலாக நம்ம ஒரு அடையாளத்தை வாங்கணும். ஆக்சுவலாக ஆண்டவரே கிதியோன் கேட்ட மாதிரி ஒரு அடையாளம், ஒரு உடன்படிக்கையின் அடையாளம் நமக்கு வேணாம். ஆக்சுவலாக எவ்வளோ பிரச்சனையாக இருப்போம், ஒரு அடையாளம் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக உடன்படிக்கை கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த உடன்படிக்கை நீங்களும் பாத்திரமான இருந்துட்டீங்கன்னா இந்த உலகத்தில் எதுவுமே உங்களை மேற்கொள்ள முடியாது, எந்த ஒரு ஆபத்தும் வராது. கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.